இன்னைக்கு எந்த வண்டி நம்ம கைக்கு வந்திருக்குன்னா ப்ளஸ்ஸர் தான். எதுக்காகனா கேட்கலாம் சவுண்டு எப்படி கேட்குது? சவுண்டு
ஒரு மாதிரி இருக்கு.
பட பட படன்னு கேட்குதா?
ம்.
இது எதுனாலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே வந்து இந்த சைலன்சரோட அந்த பைப் வந்து இங்கே கட் ஆகிடுச்சு.
ம்.
அதனால தான் சவுண்டு இங்கே வரும். காற்று இதில் அடிக்குது, அம்மா சுடுது. அதனால தான் அதுக்கு வந்து இந்த மாதிரி பெண்டு, இந்த மாதிரி பெண்டு கடையில் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா 460 ரூபா. சரிங்களா? அழகாக வாங்கிட்டு வந்து போட்டால் இப்படி வந்துடும். அழகாக அது வெல்டிங் கடையில் கொண்டு போய் கொடுத்து இப்படி ஆஃப் பண்ண வண்டி ஆஃப் பண்ண அழகாக வெல்டிங் கடையில் கொண்டு போய் கொடுத்து வெல்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வரும். ஓகே, வெல்டு அடிச்சுட்டு வந்து சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பை. கட் பண்ணி முதல்ல வந்து என்னது 10 சைஸு, 10 சைஸை போட்டு இங்கே கழட்டிடணும். ஓகேவா குட்டி?
ம்.
ஓகே, இந்த மாதிரி ஒரு போல்ட்டும்
நீங்க தான் உங்க மண்டைய மண்டையே காட்டிட்டு இருக்கீங்க. நானே எடுக்கிறேன்.
இங்கே உட்காந்து தெரியும், அப்பதான் தெரியும். இங்கே உள்ளே இருக்கும் சைலன்சர் ஜாயிண்ட் ஆகிற இடம். இது வந்து 14 பிட்டு. இதை போட்டு இதையே கழட்டிடணும்.
ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன்.
சரிங்களா?
எதுவும் ஒர்க்கு எதுவும் இல்லை இப்போது. ஸ்பேர் வேலை தான் இருக்குது.
உங்களுக்கு இன்னும் 2 வேலைக்கு நான் எடுத்துகிட்டு வரேன். இன்னொரு வண்டிக்குது.
சூடாக ஓட்டிட்டு வந்துட்டு அப்புறம் கையில் பிடிக்கிற.
சூடு வீட்டில் தானே ஐயா வந்தேன்.
வீட்டில் இருந்து வந்தால் மட்டும் சூடு ஏறாதா?
அவ்வளோதான். இங்கிட்டு இந்த மாதிரி பக்காவாக கழட்டி அடிச்சா என் கிட்ட இருக்கு பாருங்க. டன். இதை வந்து நம்ம தலைவர் இப்போ கட் பண்ணி கொடுத்த பிறகு செட்டிங் போட்டு வெல் அடிக்க வேண்டியதான். உங்க தான் நம்ம தலைவர் கட்டு தலைவரோட இதில் தான் எல்லா வேலையும் நடக்குது. ஓகே, பாஸ் பண்ணிடுச்சு.
இதை கைட்டு, இதை கைட்டு, இதை கைட்டு.
ஓகே, இது கட் பண்ணி உள்ளே இருந்த பைப்பை எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இது செட்டிங் போடணும். என்ன ஓகேவா அம்முக்குட்டி?
ம்.
இதுக்கு செட்டிங் போடணும்னா என்ன பண்ணணும்னா இந்த பைப் உட்கார வச்சுட்டு,
உட்கார வைக்கிறதா?
அதாவது பைப் இதுக்கு உள்ள சீட் பண்ணிவிட்டு பேக்கிங் இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கணும். சரியா? பேக்கிங்னா இங்கே வரும் உள்ள.
ம்.
அதுக்கு எப்படி இருக்கும்னா, இது வேறு வண்டிக்கு வந்து இது சின்ன பேக்கிங் இங்கே வரும் அப்படி. இது நீ பேக்கிங் போடாமல் போட்டோம்னா திருப்பியும் டொப்பு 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 டொப்புன்னு தான் சவுண்டு வரும்.
ம்.
இதில் பேக்கிங் உள்ள நல்லா இருக்குது.
ம்.
உள்ள இருக்கிறத மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த போட்டு வச்சுக்கிறியா? ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இப்போ இன்னும் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம கழட்டணும்ல நட்டு 10 mm சைஸ் உடைய நட்டு போட்டு இது வந்து நல்லா டைட் பண்ணணும்.
ம். ம்.
நல்லா டைட் பண்ணாமல் விட்டோம்னா திருப்பியும் அது உள்ளே போய் சீட் ஆகாது ஃபுல்லாக.
ம். ம். ம்.
அப்படி சீட் ஆகாமல் விட்டுட்டோம்னா வெல்டு அடிச்சிட்டோம்னா திருப்பி அது ஃபுல்லாக உள்ளே ஏறாது.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
அதனால் இது நல்லா ஃபுல் டைட் பண்ணிடணும்.
ம்.
ஃபுல் டைட் பண்ணிவிட்டு
ம்.
ஃபுல் டைட்னா உடையிற அளவு டைட் பண்ணக்கூடாது.
ம்.
அது டைட் ஓரளவுக்கு வாங்கும்.
ம்.
உள்ள ஏறிச்சா?
உள்ளே ஏறித்தெல்லாம் இங்கே தூக்கிட்டு இருக்குது, அதான் என்னன்னு பார்த்து.
அதை அமைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லைட்டாக சூடு காமிச்சிட்டு ஒரு அமுக்கம் அமுக்கிற.
ஓகே, ஓகேவா? இந்த மாதிரி ஃபுல் டைட் பண்ணிடணும். ஓகே, ஃபுல் டைட் பண்ணியாச்சு.
ம்.
இதுக்கப்புறம் இந்த போல்ட்டிங்கை போடணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்த பெண்டு லைட்டாக பெண்ட் பண்ணணும். அதே இப்போ சூடு காட்டி பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே அடிக்கணும்.
ம்.
டைம் நாசிக் வரைக்கும் போகலான் இருக்கேன். வரீங்களா?
இந்த மாதிரி பக்காவாக ஃபுல்லாக செட்டிங் போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வெல்ட் அடிக்க வேண்டியதுதான்.
இப்போ ஃபுல்லாக செட்டிங் பண்ணியாச்சுங்க. செட்டிங் பண்ணுறப்போ வந்து எல்லா போல்ட்டையும் நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு தான் வெல்ட் அடிக்கணும். லூஸாக வச்சுட்டு வெல்ட் அடிச்சிட்டோம்னா திருப்பி நம்ம லாஸ்ட்டாக ஃபுல் டைட் பண்ணுறப்போ இழுத்துக்கும், ஏறாது. ஏன்னா வெல்டிங் அடிச்சிட்டோம்ல, அப்போ திருப்பியும் எங்காவது ஒரு பக்கம் சவுண்டு வர்றதுக்கு ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் வந்து அந்த இன்ஜின் கூட சீட்டிங் ஆகிற இடம்லாம் பக்காவாக டைட் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக வெல்ட் அடிச்சிட்டோம்னா பக்காவாக சீட் ஆகிடும். இப்போ நம்ம அண்ணன் தான் ஃபுல்லாக அடிச்சிட்ருக்காரு.
ஓகே, இந்த வண்டிக்கு வந்து பக்காவாக வெல்டிங் முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஓகே, வண்டி ஸ்மூத் ஆகிடுச்சா சவுண்டு?
சூப்பரா இருக்கு. ம்.
பக்காவாக அந்த வெல்டிங் முடிச்சுட்டு வந்தாச்சு. வண்டியோட சவுண்டு ஸ்மூத் ஆகிடுச்சு. இவ்வளோதாங்க. இது பக்காவாக தாங்கும் கொஞ்ச நாளுக்கு. இது கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் பிரச்சனை இருக்காது. Okay, thank you.